வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் நாள் பிறந்திருக்காரு. காஞ்சிபுரம் நடராஜ முதலியார் பங்காரு அம்மாள் அப்படின்றவங்களுக்கு மகனாக பிறந்திருக்காரு. இவரது சிற்றன்னை ராஜாமணி அம்மையார் அண்ணாதுரையை வளர்த்தவங்க. காஞ்சிபுரம் பச்சையப்பர் பள்ளியில் படிப்பை முடிச்சுட்டு சென்னை பச்சையப்பர் கல்லூரியிலேயே பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் வாங்கியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு. இவரது முதல் கட்டுரை தமிழ் அரசு அப்படின்ற பத்திரிகையில் வெளியாயிருக்கு. இவர் முதல் சிறுகதை ஆனந்த விகடனில் வெளியாயிருக்கு. அண்ணாதுரை பச்சையப்பா கல்லூரியில் மாணவர் சங்க பொருட் செயலாளராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு கல்லூரி பொருளாதார அமைப்பின் தலைவராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு இருந்தமையால் மாணவர்களிடையே மிகுந்த செல்வாக்கையும் பெற்றிருந்திருக்காரு. இவர் தமிழிலும் ஆங்கிலத்திலையும் சிறந்த பேச்சாளராக விளங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் சென்னை பெத்த நாயக்கன்பேட்டை கோவிந்தப்பன் நாயக்கன் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக ஓராண்டு காலம் பணிபுரிஞ்சிருக்காரு. சென்னை மாநகராட்சி மேயராக இருந்த நீதி கட்சியை சேர்ந்த சி பாசுதேவ் அவரது ஆங்கில பேச்சை தமிழில் மொழிபெயர்க்கிறதுக்காக அண்ணாதுரையை அழைச்சிருக்காரு. மேயர் பாசுதேவ் நடத்தி வந்த பாலா பாரதி அப்படின்ற இதழை நடத்தும் பொறுப்பு அண்ணாதுரைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. காஞ்சி மணிமொழியார் தோற்றுவித்த நவயுகம் இதழுக்கு நீதி கட்சியின் முதலமைச்சர் பொப்பிலி அரசர் நடத்தி வந்த ஒரு துணை இதழுக்குமே ஆசிரியராக அண்ணாதுரை பணியாற்றியிருக்காரு. அண்ணாதுரையின் திருப்பூர் பேச்சும் துறையூர் பேச்சும் தமிழ்நாட்டு மக்களிடையே அவரது செல்வாக்கு பெருக பெரிதும் காரணமாக இருந்திருக்கு. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அண்ணாதுரைக்கு நான்கு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கு. அதுதான் அவருக்கு முதல் சிறைவாசம். அந்த சிறைவாசத்தில் தான் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் ஒரே சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஹரித்வார் யாத்திரை மேற்கொண்ட போது பெரியாரும் அண்ணாவும் கலந்துட்டு இருக்காங்க. இதழ் பணி ஆசிரியராக ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலை மணி, காஞ்சி நூல்களில் வந்து ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. துணை ஆசிரியராக குடியரசு, விடுதலை இதழ்களில் பணியாற்றியிருக்காரு. எழுத்தாளரான அண்ணாவை தென்னகத்து பெர்னாட்சா அப்படின்னு எல்லாரும் அழைச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் எட்டாம் தேதி பெரியாரை விட்டு பிரிஞ்சு காஞ்சிபுரத்தில் திராவிட நாடு அப்படின்ற பேரில் ஒரு வார இதழை துவங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி திருச்சி பதினான்காவது நீதி கட்சி மாநாட்டிற்கு அண்ணா தலைமை தாங்கும் வாய்ப்பை பெரியார் அளிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சேலத்தில் கூட்டப்பட்ட நீதி கட்சி மாநாடு தற்கால தமிழ்நாடு வரலாற்றில் மிக முக்கியமான நிகழ்ச்சியாக கருதப்படுது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு சேலம் மாநாட்டில் நீதி கட்சி பெயரை திராவிட கழகம் அப்படின்னு பேர் மாற்றத்திற்காக பரிந்துரை செய்திருக்காரு அண்ணா. காங்கிரஸ் தலைவராக இருந்த டாக்டர் வரதராஜ நாயுடு அண்ணாவை நீதி கட்சியின் மூளை அப்படின்னு வர்ணிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி திராவிட கழகம் மாநாட்டில் திருச்சியில் நடைபெற்றிருக்கு. அதில் எல்லோருமே கருப்பு சட்டை அணிந்து வர வேண்டும் என அப்படின்னு பெரியார் தெரிவிச்சிருக்காரு. அப்போது அண்ணா திராவிட கழகம் மட்டும் கருப்பு சட்டை அணியட்டும், மற்றவங்கள அணிய கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு கடுமையாக சொல்லியிருக்காரு அண்ணா. இந்திய எதிர்ப்பு போராட்ட தளபதியாக அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பங்கேற்றிருக்காரு. பெரியார் மணியம்மை திருமணம் திராவிட கழக கட்சிக்கு பேரதிர்ச்சியை தந்ததால அண்ணாவும் அவரது ஆதரவாளர்களும் திகாவை விட்டு விலகியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி திமுக எனும் புதிய கட்சியை தோற்றுவித்திருக்காரு அறிஞர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அண்ணா தமிழ்நாடு முதலமைச்சராயிருக்காரு. படியரிசி திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதாவது ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி அப்படின்ற திட்டம். ஆனால் நிதி நெருக்கடியால் இத்திட்டம் தமிழகம் முழுவதும் செயல்படுத்த முடியாமல் போயிருச்சு. சித்திரை முதல் தேதியை தமிழக வருடப்பிறப்பு நாளாக அறிவிச்சிருக்காரு. சென்னை மாநிலம் தமிழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்வதற்கு பரிந்துரை செஞ்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் நாள் புனிதர் ஜார்ஜ் கோட்டையில் அமைந்துள்ள செக்ரட்டரியேட்டை தலைமைச் செயலகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் நாள் சத்தியமேவ ஜெயதே அப்படின்ற அரசு குறிக்கோளை வாய்மையே வெல்லும் அப்படின்னு மாற்றி அறிவிச்சிருக்காரு. ஸ்ரீ, ஸ்ரீமதி, குமாரி போன்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு மாற்றாக திரு, திருமதி, செல்வி அப்படின்னு தமிழ் சொற்களை அறிவிச்சிருக்காரு. அண்ணா பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கௌரவ டாக்டர் பட்டம் அளிச்சிருக்கு அண்ணாவுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு செப்டம்பர் அண்ணாவிற்கு புற்றுநோய் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பொங்கல் நாளன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் நாள் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சிலையை திறந்து வச்சு சிறப்பு உரையாற்றிருக்காரு. இதுவே அண்ணாவின் இறுதி நிகழ்ச்சியும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூணாம் தேதி இயற்கை எய்திருக்காரு. அண்ணாவின் இறுதி ஊர்வலத்தில் பதினைந்து மில்லியன், அதாவது ஒன்றரை கோடி மக்கள் கலந்து கொண்டாங்க அப்படின்னு கின்னஸ் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறித்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருக்கு. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் விதமாக தமிழக அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தையும் நிறுவிருக்கு. இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசிய கண்டத்திலே இரண்டாவது பெரிய நூலகமாக கருதப்படுது. தென்னாட்டு காந்தி அப்படின்னு சிறப்பு பெயரால் அழைக்கப்படுற அறிஞர் அண்ணாவோட பொன்மொழிகள் என்ன அப்படின்னா, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, அதாவது வன்முறை இருபக்கமும் கூர் உள்ள கத்தி அப்படின்னு சொல்கிறாரு. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர்கள் வாதம் ஒரு விளக்கு, மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை, தன்னம்பிக்கையை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை. நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலேயே புது முறுக்கு ஏற்படும். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை. இளைஞர்கள் உரிமை போர் படையின் ஈட்டி முனைகள். நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். இந்த வீடியோவில் பாடப்பகுதியில் பாடப்பகுதிக்கு தேவையான அண்ணா பற்றி குறிப்புகள் மட்டும் பார்த்தோம், சரிங்களா? அடுத்த வீடியோவில் அடுத்த தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.